உலக வரலாற்றிலேயே எவரும் செய்யாத ஒரு மாபெரும் சாதனையை செய்துவிட்டு மிகவும் அமைதியாக அடக்கமாக இருக்கிறார் இவர். மனித குலத்திற்கு இவர் செய்த சிறந்த சேவை இது. எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாகவும் இருக்கிறார். தனது சமூகத்திற்கு செய்ய வேண்டியது தனது கடமை என ஒற்றை வரியுடன் தனது சாதனை குறித்து சொல்லி முடித்துக் கொள்கிறார். அப்படி என்ன செய்தார் தெரியுமா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ஏக்கர் நிலப்பரப்பளவில் தனி நபராக ஒரு காட்டையை உருவாக்கி இருக்கிறார். யார் இவர்? அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு கிராமவாசிதான் திரு ஜாதவ் பயோங். அங்குள்ள மக்கள் இவரை முலாய் என்றும் அழைக்கின்றனர். இவர் உருவாக்கிய காட்டை முலாய் காடு என்றும் அழைக்கிறார்கள். பிரம்மபுத்திரா நதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளத்தில் அதிக அளவில் பாம்புகள் அடித்து வரப்பட்டிருக்கிறது. வெள்ளம் வடிந்த பின்பு மேலே பல ஊர்வனங்கள் இறந்த நிலையில் அங்கே கிடந்திருக்கின்றன. மரங்களின்றி அதிகரித்த வெப்பத்தினால்தான் இந்த நிலை என புரிந்து கொண்ட போது இவரது வயது பதினாறு தான். பின் இது சம்பந்தமாக வனத்துறையை அணுகி விசாரித்த போது ஆற்றின் நடுவே உள்ள அந்த மணல் படுக்கையில் மரங்கள் எதுவுமே வளராது, மூங்கில் மரம் வேண்டுமானால் வளரலாம், முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஒருவரும் உதவி செய்யாத போது தனி நபராக செயலிலும் இறங்கிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அசாமில் உள்ள ஜோர்ஹட் மாவட்டத்தில் கோகிலமுக் இடத்துக்கு அருகில் இருநூறு ஹெக்டேர் மணல் படுக்கையில் சமுக்க காடுகள் வளர்ப்பு திட்டத்தின்படி வனத்துறையினர் மற்றும் தொழிலாளர்களும் இணைந்து மரக்கன்றுகளை நடும் திட்டம் தொடங்கப்பட்டது. பணி முடிந்ததும் மற்றவர்கள் சென்றுவிட இவர் மட்டும் மரக்கன்றுகளை பராமரித்துக் கொள்ள அனுமதி கேட்டு அங்கேயே தங்கியும் விட்டார். பின்னர் வனத்துறையினரும் மற்றவர்களும் இதனை அப்படியே மறந்து விட்டனர். அந்த பக்கம் யாரும் எட்டி கூட பார்க்கவும் இல்லை. இருநூறு ஹெக்டேர் பரப்பில் மூங்கில் மட்டும் வளர்ந்து வந்த வளர்த்து வந்த இவர் பிற மரங்களையும் வளர்க்க முயற்சி எடுத்துள்ளார். ஆனால் மணல் அதற்கு ஏற்றதாக இல்லை என்பதால் தனது கிராமத்திலிருந்து சிவப்பு எறும்புகளை சேகரித்து எடுத்து வந்து மணல் திட்டில் விட்டு இருக்கிறார். அந்த எறும்புகள் இவரை பலமாக தாக்கியும் மனம் தரலாமல் இருந்துள்ளார். இந்த எறும்புகள் மண்ணில் பண்பை நல்லதாக மாற்றக்கூடியது என்கிறார். வெகு விரைவில் மணல் பயன்பாட்டுக்கு மாறியது. பிறகு அந்த இடம் முழுவதையும் விதைகளையே ஊன்றியும் பிற மரக்கன்றுகளை நட்டும் பராமரித்தும் வந்துள்ளார். இப்படி ஒன்று இரண்டு வருடங்கள் அல்ல, முப்பது வருடங்கள். இரண்டாயிரத்தி இப்படி இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் வரை உலகில் யாருக்கும் தெரியாமல் ஒரு காடு பரப்பளவிலும் உயரத்திலும் அடர்த்தியிலும் பெருகிக் கொண்டே சென்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தற்செயலாக நூத்தி பதினைந்து யானைகள் இந்த காட்டு பகுதிக்குள் புகுந்து விட்டன. அதனை துரத்தி சென்ற வனத்துறையினர் இந்த காட்டை பார்த்து அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்திருக்கிறார்கள். அரசு பதிவேட்டில் இடம்பெறாத இந்த காடு இங்கே எப்படி சாத்தியம் என வியந்திருக்கிறார்கள். முலாய் பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்தித்து விஷயம் முழுவதும் அறிந்து மிக மகிழ்ச்சியும் அடைந்திருக்கிறார்கள். காடு வளர்ப்புக்காக வனத்துறையோ மாநில அரசோ எந்த உதவியும் செய்யாத போது யாரையும் எதிர்பார்க்காமல் தனது சமூக கடமை இது என எண்ணி இத்தனை வருடங்களாகவே தனது மண்ணுக்காக உழைத்த இவரை எவ்வளவு பாராட்டினாலும் போதாது.
மரங்களின் மேல் உள்ள அக்கறையினால் சொந்த ஊரை விட்டு இந்த காட்டுக்குள் சிறிய வீட்டை கட்டி தனது மனைவி, இரு மகன்கள், மகளுடன் வாழ்ந்து வருகிறார். வருமானத்திற்காக சில மாடுகளையும் வளர்த்து பாலை கறந்து விற்று குடும்பச் செலவையும் பார்த்தும் கொள்கிறார். டீனேஜ் பருவத்தில் தொடங்கியவர் தற்போது ஐம்பது வயதையும் நெருங்குகிறார். இந்த காட்டை வனத்துறையினர் நன்கு பராமரிப்பதாக வாக்கு கொடுத்தால் நான் வேறு இடம் சென்று அங்கேயும் காடு வளர்ப்பில் ஈடுபட தயார் என்கிறார் இந்த தன்னலமற்ற மாமனிதர். இவரை தன்னலமற்ற பணி இப்படி இருக்க தற்போது காட்டை பற்றி அறிந்த அரசியல் தலைவர்களும் அதிகாரிகளும் உரிமை கொண்டாடவும் பாதுகாக்கப்பட்ட இயற்கை பகுதியாக அறிவிக்கவும் வரிசையில் காத்திருக்கிறார்கள். காரணம், இந்த காட்டில் தேக்கு, அகில், சந்தனம், கருங்காலி, ஆச்சா போன்ற விலை உயர்ந்த மரங்களும் முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவில் மூங்கில் காடுகளும் இருக்கின்றன. காட்டு விலங்குகளும் பறவைகளும் அதிக அளவில் இங்கே வாழ்ந்து வருகின்றன. நூறு யானைகளுக்கு மேற்பட்டவை ஆறு மாதங்களுக்கு மேல் இங்கே வந்து தங்கியும் செல்கின்றன. பறவைகள் விலங்குகளின் சொர்க்கபுரி தான் இந்த முலாய் காடு. சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்திருக்கிறது. இரு ஆண்டுகளுக்கு முன்பு மிக பிரபலமான திரைப்பட தயாரிப்பாளரான டாம் ராபர்ட் இந்த காட்டிற்கு வந்து படப்பிடிப்பையும் நடத்தி சென்றுள்ளார். ஆற்றின் நடுவே மணல் திட்டில் எவ்வளவு பெரிய காடு வளர்ந்திருப்பது அதிசயம் என வியந்தும் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வெளிநாடுகளில் இருந்தால் இதற்கு இவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். தங்கள் நாட்டில் பெருமை என ஒரு பட்டமே கொடுத்து கௌரவித்தும் இருப்பார்கள். ஆனால் இங்கோ பத்திரிகையில் கூட அவ்வளவாக செய்தி வெளியிடப்படவில்லை. இவரது புகைப்படத்தை மிகுந்த தேடுதலுக்கு பின்புதான் தற்போதுதான் நான் கூகுளில் பார்க்கவே முடிந்தது என்றும் வருத்தத்துடன் கூறினார். மரம் நடுவதையே ஒரு விழா அளவுக்கு பெரிதுபடுத்தி புகைப்படத்திற்கு முகத்தை காட்டி பெருமைப்பட்டுக் கொள்ளும் சராசரி மனிதர்கள் போல் அல்லாமல் முலாய் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த மண்ணிற்கு தான் செய்யும் கடமை என சாதாரணமாக கூறும் அவரை அதில் அறிந்து கொண்ட பிறகாவது நம் கடமைதனை உணர்ந்து நாம் வாழும் சமூகத்திற்கு நமது சிறிய பங்களிப்பை கொடுப்போம். உலக வெப்பமயமாதல் என்பதை அறிந்து கொண்டு அச்சப்பட்டு கொண்டு மட்டும் இருக்காமல் செயலிலும் இறங்க வேண்டிய தருணம்தான் இது. ஒரு தனி மனிதனால் ஒரு காட்டையே உருவாக்க முடிகிறது என்றால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு மாதத்திற்கு ஒரு மரமாவது ஏன் நட்டு வளர்க்கக்கூடாது? நகரங்களில் இருப்பவர்கள் இயன்றவரை மொட்டை மாடியில் தோட்டம் போட்டு தொட்டிகளில் செடிகளை வளர்த்து குளிர்ச்சியாக வைத்து நமது சுற்றுச்சூழலை பாதுகாத்துக் கொள்ளலாம். சிறிது முயன்றுதான் பார்க்கலாமே. இந்த இவரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவருடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.